வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நான்கு மாத கிரகங்களும் பயிற்சியாகும் போது கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி பார்க்க போறோம். அது அதுக்கு முன்னாடி இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தமான சில எளிய பரிகாரங்கள், ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான அந்த கோச்சார நிலவரப்படி தெய்வ வழிபாடுகள், இது எல்லாமே நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல, இந்த ஜூலை மாதத்துல ராசிக்கு அதிபதியாகப்பட்ட அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கு அது இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பதிமூன்றாம் தேதி குருவோடு சேர்ந்து மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்க போறாரு. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஜூலை மாதம் ஏழாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு ஐந்தாம் இடத்திற்கு. சூரியன் பதினேழாம் தேதி ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. புதன் பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு இருபதாம் தேதி, ஜூலை இருபதாம் தேதி. இந்த கிரகங்களும் மாத கிரகங்களும் பெயர்ச்சி ஆகும் போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல நீண்ட நாள் பிரச்சனைகள் தீர்வுக்கு வருவதற்கு உண்டான ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்க போகுது. எப்படி பத்து வருஷம் சில பிரச்சனைகள்லாம் இந்த மீன ராசி அன்பர்கள் அப்படியே தள்ளி போட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாதத்துல சரி பண்ணிடலாம், இந்த மாதம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லி பத்து வருடமாக ஒரு நிலுவையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் இருக்க போகுது. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா அவங்களுடைய நான்காம் இடத்துல அந்த சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறார். சுக்கிரன் அப்படியே பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் பாத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி, அடுத்து உங்களுடைய அஷ்டமாதிபதியும் கூட. அந்த முயற்சி ஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதி உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு வரும்போது உங்களுடைய பா நீண்ட நாள் வைச்சிருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய நேரம். அஷ்டமாதிபதி என்ற போது அந்த சுக்கிரன் பல வருடங்களாக உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்திருப்பார். சுக்கிரன் சொன்னாலே யாரு? பணம், பணம் சம்பந்தமான, வருமானம் சம்பந்தமான நீண்ட நாள் பிரச்சனைகள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். இது எல்லாமே இந்த ஜூலை மாதத்துல சரியாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மீனராசி அன்பர்களுக்கு. மீன் மீனராசி அன்பர்கள் தொழில பாத்தீங்கன்னா நிறைய பேர் தொழில் ஆரம்பிச்சு ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் இப்படி அந்த தொழில கைவிடக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க. கடந்த ஒரு ஏழு வருடமாக ஏதோ ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, அந்த தொழில் நல்ல ஒரு முதல்லயே நல்லா சூடு பிடிக்குது, அடுத்து அந்த தொழிலை கைவிடக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்துடுறீங்க. அடுத்து இந்த மாதத்துலயாவது நம்ம அந்த தொழிலை நல்லா செய்யலாம் பார்த்தா அந்த தொழிலே பார்த்தீங்கன்னா நலிந்து போகக்கூடிய நேரம். அந்த தொழிலுக்காக கடனை வாங்கி அந்த கடனை அடைக்க முடியாம திண்டாடி இப்படி நீண்ட நாட்களாக அந்த தொழிலையும் நிலைத்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலையை இந்த மீன ராசி அன்பர்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இது எல்லாமே தீர்வுக்கு வரக்கூடிய மாதமாக தாங்க இருக்க போகுது. எப்படி நீண்ட நாள் தொழில் செய்யாம தவிச்சிட்டு இருக்கிறீங்களோ, எப்படி நீண்ட நாள் கடனை அடைக்க முடியாமல் தவிச்சிட்டு இருக்கிறீங்களோ, எப்படி நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய வியாதிகள் தீர்வு இல்லாம இருந்துட்டு இருக்குதோ, இது எல்லாமே சரியாக கூடிய ஒரு நேரம். உங்களுடைய ஆறாம் வீட்டுல சூரியன் வராரு, அடுத்து சுக்கிரனும் வர ஆறாம் இடத்துல இருந்து அந்த புதன் வர்றதுனால அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல அந்த ஒரு தீர்வு கிடைப்பதற்கு நான்காம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதன் ஆறாம் இடத்திற்கு வரும்போது உங்களுக்கு அந்த நோய்களுக்கு தீ தீர்வு, கடன்களுக்கு தீர்வு, இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. மீன ராசி அன்பர்களுக்கு வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்துல ஒரு மாற்றம், இடமாற்றம் கண்டிப்பா இருக்குது. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறதுனால குருமங்கள யோகம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. இந்த நாட்கள்ல உங்களுக்கு ஒரு இடமாற்றம் இருக்கு. இடமாற்றத்தை விரும்பாதவர்கள் கொஞ்சம் அலைச்சலோட உங்களுடைய வேலையை செய்துக்கிட்டீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காத்துட்டு இருக்குது. இதனால உங்களுக்கு ஒரு வருமான உயர்வு காத்துட்டு இருக்குது. சில பேர் மார்க்கெட்டிங் தொழில்ல இருக்கிறவங்களுக்கு, மார்க்கெட்டிங் ஃபீல்டுல இருந்து வேலை செய்யறவங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கு. எப்படிலாம் உங்களுக்கு டார்கெட் கொடுக்குறாங்களோ அதை எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு கண்டிப்பா. ஏன்னா உங்களுடைய நான்காம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த புதன் பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு சஞ்சரிக்க போற அந்த நான்காம் இடத்துல இருந்தக்கூடிய அந்த சூரியனும் சுக்கிரனும் ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அந்த டார்கெட்டை எல்லாம் அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையா இருக்கும். கடந்த காலத்துலலாம் மீனராசி அன்பர்களுக்கு அவர்களுடைய மேலதிகாரிகள் பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு வேலையை கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியுமா அப்படின்ற அளவிற்கு கொடுத்துருப்பாங்க. ஆனா அவர்களுக்கு அது எளிதான ஒரு விஷயமாக இருந்திருக்கும். உங்களுக்கு மிக கடுமையான ஒரு போராட்டமாக இருந்திருக்கும். இதுக்கு நடுவில் உங்களுடைய குடும்பத்தை பார்க்கணும், குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை, அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களோட கணவன் மனைவி இப்படி இந்த மாதிரியான விஷயங்களோட உங்களுக்கு ஒரு இடைவிடாத ஒரு போராட்டமாக தான் இருந்துட்டு இருக்குது. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இந்த மாதிரியான தொந்தரவுகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆறாம் இடத்துல அந்த புதன் ப சஞ்சரிக்கிறதுனால வேலையில இருக்கக்கூடிய அந்த பளு, வேலை பளுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அதிகமான வேலை, உங்களுக்கு இரவு பகல் பார்க்காம நீங்க வேலை செய்யக்கூடிய அந்த தொந்தரவுகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள், வெளிநாட்டுல வேலை தேடுறேன், அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் மலேசியாலலாம் தேடுறேன், அந்த மாதிரியான ஒரு யூரோப் கண்ட்ரிக்கெலாம் தேடிட்டு இருக்கிறேன் அப்படிங்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்துல அது எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. வெளிநாட்டுல வேலை செஞ்சுட்டு இருக்கிற வேலையை விட்டாச்சு, நான் இந்தியாவுக்கு வரலாமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு இன்னும் ஒரு மூன்று வருட கால அளவிற்கு மீன ராசி அன்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தமமான ஒரு சூழ்நிலையில இருக்கும். ஏன்னா அடுத்து உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால இந்த மாதத்துல வந்துட்டீங்கன்னா அப்படியே மாட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையா ஆயிடும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அங்கேயே வேற வேலை பார்த்து நீங்க செட்டில் ஆகிறதுக்கு உண்டான ஒரு வழியை பார்க்கலாம். இல்லை எனக்கு வேற வழியே இல்லை, ஆப்ஷனே அப்படி இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்தியாவுக்கு வந்தா கூட நீங்க பிறந்த ஊர் பக்கத்துல போகாம வெளியூர்ல வெளி மாநிலத்துல நீங்க வேலையை தேடினீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய பிரச்சனைகள்லாம் அப்படியே குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. மீன ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை அப்படின்னு சொல்ல போனா ரொம்ப மிகுந்த ஒரு ஒற்றுமையோட இருந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் தாண்டி இப்போ ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு கடன்கள்லாம் அவ்வளோ இருந்திருக்கு, தொழில்ல பிரச்சனைகள் நிறைய இருந்தது. அப்போல்லாம் ரெண்டு பேருமே மனதளவுல ஒத்து போன நீங்க மீனராசி அன்பர்கள் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாத பிரச்சனைகளுக்கு நிறைய கோபம் வந்து உங்களுடைய அந்த அந்யோன்யமாகப்பட்டது, கருத்து வேறுபாடு ஆகப்பட்டது அதிகமாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு. இது இந்த மாதத்துல அது சரியாகக்கூடிய நேரம். ரெண்டு பேரும் கொஞ்சம் நிதானமா நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. மீன ராசி அன்பர்களுக்கு நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த மாதத்துல நீண்ட நாளாக இருக்கக்கூடிய தொந்தரவுகள் இருந்தெல்லாம் வெளிவரக்கூடிய நேரம். அதனால நீங்க இந்த மாதத்துல ஜீவ சமாதி போய் வழிபாடு பண்ணுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்துல உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதியாகப்பட்ட அந்த செவ்வாய் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால எல்லாத்துலயுமே வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் உங்களுக்கு ஒரு பக்கபலமாக இருக்க போறார். சில பேர் வெளியூர் போக முடியல, எனக்கு கோவில் போய் வழிபாடு பண்ண முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வேல், ஒரு சின்ன வேலை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சு வீட்டுல டெய்லி பூஜை பண்ணி வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய துன்பங்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நீண்ட நாள் வியாதிகள்ல இருந்து நிவர்த்தி தரக்கூடியவர் அந்த செவ்வாய் பகவான். அதனாலதான் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க அந்த முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. பண்ணிக்கிட்டே வரும்போதும் அந்த நீண்ட நாள் வியாதிகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு கடந்த காலத்துல விபத்துகள் ஏற்பட்டிருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ராக்சர் அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேருக்கு குடும்பத்துல நடந்திருக்கும். அதுல இருந்துலாம் நாங்க வெளியில வந்துருவோமா, ஏன்னா இதனால வேலைக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க, இதனால வருமானத்தை இழந்து நீங்க இருந்துட்டு இருக்கிறீங்க, இது எல்லாமே மீண்டு எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பா அதுல இருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல தீர்வு கிடைக்கக்கூடிய நேரம். சில பேர் பாத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேர் தான், ஆண் ஒருத்தர் பெண் ஒருத்தர், இப்படிதான் இருப்பீங்க. அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி இந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்களுக்கே பார்த்தீங்கன்னா கடந்த காலத்துல அந்த சொத்து சம்பந்தமான சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய வந்திருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க முடியாதபடி எனக்கு தான் அது வேணும், எனக்கு தான் என்ன, உனக்கு நான் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க. இந்த மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஒரு முக்கியமா ஒன்று சொல்ல போறேன். சொத்து சம்பந்தமான ஒரு விஷயத்துல நீங்க அதிகமான ஒரு ஈடுபாடு வச்சிருக்க கூடாது. வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில முக்காவாசியான வாழ்க்கை பார்த்தீங்கன்னா அந்த சொத்து இழப்புகள் மூலமாகவே உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமாக போயிடும். அதனால தேவையான அளவு மட்டும் நீங்க சொத்துக்களை வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தரும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பூர்வ பூர்வீக சொத்தின் மீதுலாம் நிறைய நாட்டம் வச்சிங்கன்னா உங்களுடைய இழப்புகள் அதிகமாக இருக்கும். என்னைக்கு பூர்வீக சொத்தின் மேல நீங்க கையை வைக்கிறீங்களோ அன்னையில இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இழப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால மீனராசி அன்பர்கள் சொத்து மீது அதிகமான ஒரு நாட்டம் வைக்காமல் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை கவனிச்சிங்கன்னா அதிகமாக ஒரு வளரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் மீனராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்களும், உங்களுக்கு ஜாதகம் இல்லை எங்களுக்கு ஜாதகம் எழுதி தர முடியுமா, அடுத்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வச்சு தர முடியுமா அப்படின்னு கிடைக்கிறவங்களுக்கு பிடிஎஃப் மூலமாக நான் எல்லாமே பண்ணித்தரேன். அதை கேட்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். அதை தவிர நான் ஜோதிட ரீதியாக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகளுக்கு, கல்வி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, தொழில் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு, அடுத்து மூலதனம் சம்பந்தமான அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பிரச்சனைகளுக்கு, அடுத்தது கணவன் மனைவி இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே ஜோதிட ரீதியாக உங்களுடைய ஜாதகப்படி கலந்தாய்வு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதையும் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.